சாம வேதம். ஜெய்மினி முனிவர் வியாசரின் சீடர். Raghunathan Srinivasan channel subscribe. சாம வேதம். ஜெய்மினி முனிவர் வியாசரின் சீடர். ரிக் வேத சூக்தங்களை இசையுடன் சொல்லும் பகுதி. சாம வேத பாடல்கள் எப்போது எங்கே பாட வேண்டும் என்பதை விளக்கும். காடுகளில் தியானமுடன் பாடப்படும் சாம வேதம். சாம வேதம் சார்ந்த ஆன்மீக உண்மைகள். ஜெய்மினி முனிவர் ஆசனத்தில் அமர்ந்து இசையுடன் வேதத்தை ஆரம்பிக்கிறார். மாணவர்கள் ராகசுத்தமாக வேதத்தை பாடுகின்றனர். சா ரி கா மா ஓம் சவிதுர் வரேண்யம் நம. அர்ச்சகர் வீணை ஒலிக்க சாம வேதம் பாடுகிறார். சிறுவர்கள் அக்னி குண்டம் அருகில் சூக்தங்களை இசை போல பாடி ஹவாகனம் செய்கிறார். மகிழ்ச்சியுடன் சாம வேதத்தை இசையோடு பாடுகிறார்கள். காலையில் முனிவர் அமைதியாக இருக்கும் நேரத்தில் சாம வேதம் இசை போல உச்சரிக்கிறார். மிருதங்கம் வீணை ஒலிக்க வேதமொழி இசையாக நிலைக்கிறது. தெய்வீக உருவம் சாம வேத இசையால் தோன்றும். ஆசான் சிறுவர்களுக்கு பஜனை பாணியில் சாம வேத சூக்தங்களை கற்பிக்கிறார். வேத உச்சரிப்பின் ஒலி வானத்தில் இசை போல் பரவுகிறது.
எண்ணம் இசை animation சி. ரகுநாதன் தாம்பரம்.